ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் திலி KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஆகா ஓகோன்லாம் கிடையாது, கொஞ்சம் சிம்பிளான வீடியோ. அதாவது என்னென்னா, என்னோடய கன் கலெக்ஷன் 2020லேருந்து ஆடுறேன். என்னோடய கன் கலெக்ஷன் ஏன்னா ஆல்ரெடி என் சேனலில் நான் ஆல்ரெடி ஒரு கன் கலெக்ஷன் போட்டிருக்கேன். நான் அது வந்து 0 சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது நான் அதை போட்டேன். அது ஐடி கலெக்ஷனாக போட்டேன், கன் கலெக்ஷன் போட்டேன். ஆனால் அது வந்து அவ்வளோ ரீச் போகல. அப்போ இப்போ வந்து நம்ம சேனல் 233 233 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. சரி, ஸோ எல்லோரும் வந்தாலும் 1K அப்படி வந்தால் மட்டும்தான், இல்லை 100K அந்த மாதிரி வந்தாங்கன்னா அவங்களோட ஐடி கலெக்ஷன் கன் கலெக்ஷன் போடுவாங்க. நம்ம வந்து 233 இதில் இருக்கிறதுனாலே நம்மளோட கன் கலெக்ஷன் போடணும். ஏன்னா கன் கலெக்ஷன் வந்து நான் 0 சப்ஸ்கிரைபருக்கு வந்து போடும்போது நான் ஒழுங்காக காட்டியிருக்க மாட்டேன். இதில் வந்து விவரமாகவே நான் உங்களுக்கு எப்படி எது எது எதில் எடுத்தேன்னு சொல்லிட்டு விவரமாகவே நான் ஒரு அர்த்தத்தோடு போட போகிறேன். கிட்டத்தட்ட 20 நிமிஷம்னாலும் ஓடும் அந்த வீடியோ. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இதுலேருந்து வருவோமா? அதுக்கு நான் நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்கிட்ட கன் கலெக்ஷன் அப்படி இருக்குது இப்படி இருக்கலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு சிம்பிளான கன் கலெக்ஷன் தான். என்னோட பெரிய ஆள்லாம் இருக்காங்க. என்கிட்ட இருக்கிற சிம்பிள் கலெக்ஷன் சொல்லிடுறேன், ஓகேங்களா? M4A1 நம்மகிட்ட வந்து 8 ஸ்கின் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இது வந்து இங்கு போட்டுருது UMP, M4A1, M60, இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லி கொடுத்தான் தெரியுமா M4A1. அப்போ வந்து இந்த M4A1 எடுத்தேன். இது வந்து நம்ம டோக்கன் இது வந்துச்சு, அதாவது என்னது ஜாம்பி டோக்கனு 1000 டோக்கன் கொடுத்தது எடுத்தேன். எப்போ ஃபுல்லாக கேம் விளாண்டு எடுத்தேன். இது ஃப்ரீயாக கொடுத்தான், இதுவும் ஃப்ரீயாக கொடுத்தான். இது வந்து கிரேட் ஓப்பன் பண்ணி எடுத்தேன். என்னோடய நண்பன் சரி GDS Satish ஒருத்தன் உண்டு, அவன் தான் 29 ஆஃபர் போட்டு கொடுத்தான். அவனோட இதுலேருந்து ஓப்பன் பண்ணி இந்த ஒரு M4A1 பர்மனெண்ட்டாக கிடச்சிச்சு. இது ஆனிவர்சரி, 5th ஆனிவர்சரிக்கு ஃப்ரீயாக கொடுத்தான். இது ஏதோ ஃப்ரீயாக கொடுத்தது தான். இது கோல்டு ரீச் ஆகணும் ஃப்ரீன்னு நினைக்கிறேன். அப்புறம் AK வந்து நம்மகிட்ட வந்து 14 பர்மனெண்ட்டாக இது இருக்குது, டைமிங்ஸில் கிடக்கா. பர்மனெண்ட்டாக 14 கலெக்ஷன் இருக்குங்க. அதில் வந்து இந்த ஏகே தான் நம்மளுக்கு கிரேட் ஓப்பன் பண்ணும்போது கிடச்சிச்சு இப்போ இடையில ரீசெண்டாக. அப்புறம் இது வந்து புயா பஸ் போடும்போது ஏகே. இது வந்து மோக்கோ. இது கோல்டு ரீச் ஆகணும், அதாவது 3 ரீச் ஆகணும், இது ஏகே ஃப்ரீயாக கொடுத்தான். இது ஹாட் ஏகே கரீனா பீட கணேசன் ஒரு அண்ணன் உண்டு, அவர் அக்கௌண்ட்லேருந்து 30 ரூபா ஏற்றா போகும்போது போட்டு எடுக்கும்போது இந்த ஒரு ஏகே எனக்கு வந்து பர்மனெண்ட்டாக கிடச்சிச்சு. அப்புறம் இது வந்து இந்த ஒரு ஏகே வந்து ஒரே ஒரு கிரேட்டில் பர்மனெண்ட்டாக கிடச்சிச்சு. அப்புறம் இந்த ஏகே வந்து 2020ல் தீபாவளி ஈவெண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த எல்லோ கலரு M4A1, அப்புறம் ஒரு MP40, இந்த ஒரு ஏகே, இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும் போது அப்புறம் இந்த ஏகே எடுத்தேன். அந்த M4A1 எடுத்துருக்கலாம், சரி நான் மிஸ் பண்ணிட்டேன். M4A1 சரியான பவர் அது, அதில் இந்த ஏகே எடுத்தேன். அப்புறம் இது வந்து இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த ஒரு ஆயில், அந்த ஆயிலை நான் ஸ்பின் பண்ணி எடுத்தேன். வின்டர்லாண்ட் ஏகே வந்து இது 2021ங்க. அப்போ வந்து பர்முடா மேப்பு 2.1 ஒன்று வந்துச்சு. அந்த மேப் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு தெரியல, பழைய பிளேயருக்கு ஞாபகம் இருக்கும். பர்முடா 2.1 போது அந்த மேப்பில் காலவர் ஆனால் அந்த ஒரு ஏகே கிடச்சிச்சு. எப்பா எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த ஏகே. ஸ்னோ அப்படி வரும். அப்படி இது ஒரு ஈவெண்ட்டில் கொடுத்தது, இது ஒரு ஈவெண்ட்டில் கொடுத்தது. இது பழைய டைமண்டெல்லாம் ஸ்பின் பண்ணி எடுக்கும்போது வந்தது. இது இதெல்லாம் அவ்வளோதான். M14 first first என்கிட்ட M14, நம்மகிட்ட M14 நம்மளுக்கு 7 M14 இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்ச M14 அந்த பன்னி M14 தான். இதுதான் என் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லெஜெண்ட்ரி. என்கிட்டயும் கரீனா பீடன்னு ஒரு அண்ணன் உண்டு. அவர் கரீனா பீடன் நம்ம கணேசனை அவரு கூட அவரு நானும் ஒரே டைம் எடுத்தோம். இது ஒரு M14 ரொம்ப நாளாக இதுதான் வச்சுருந்தேன். அப்புறம் இந்த ஒரு வெப்பன் ராயல் வரும்போது M14 இது எடுத்தேன். அப்புறம் இது வந்து கோல்டு ரீச் ஆகுனா இது எதிரியாக கொடுத்தான். இது ரீடியம் கோல்டு நினைக்கிறேன். இது வந்து இப்போது ஸ்பின் பண்ணி ஒரே ஒரு கிரேட்டில் கிடச்சிச்சு, பர்மனெண்ட்டாகவே கிடச்சிட்டு. அப்புறம் இது வந்து எதையோ ஸ்பின் பண்ணது தான் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். ஸ்கேர் வந்து நம்மகிட்ட வந்து எத்தனை இருக்குது? 8 இருக்குது. அதில் எந்த ஸ்கேர் ஒன்று ஒரே கிரேட்டில் பர்மனெண்ட்டாக கிடச்சிச்சு. இதுவும் கிரேட்டில் பர்மனெண்ட்டாக தான் கிடச்சிச்சு நினைக்கிறேன். இது கில்டு டோக்கன் கொடுத்து கிரேட்டை எடுத்து பர்மனெண்ட் ஆக்கிக்கிட்டேன். இதெல்லாம் தீம் ஸ்கின்னு. இது ஏதோ ஒரு கிரேட்டு தான் நினைக்கிறேன். க்ரோஸா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்ச க்ரோஸ்னால் இதுதான். இது இப்போ வந்து நம்ம எடுத்தால் 100% வந்துச்சுன்னா நம்மளுக்கு பர்மனெண்ட்டாக கிடைக்கும். அப்போ வந்து கிரேட்டு ஓப்பன் பண்ணும்போது டக்குன்னு கிடச்சிச்சு எனக்கு இது. அப்புறம் இது வந்து வெப்பன் ராயலு. இது எதுலையோ கொடுத்தான்னு நினைக்கிறேன். இது ஒரு பழைய வெப்பன் ராயல் உள்ளது. இது எதுக்கோ ஒரு கொடுத்தான், இதுவும் கொடுத்தான். க்ரோஸா வந்து நம்மகிட்ட 7 இருக்குது. ஃபார்மஸ்க்கு ஒரு கதையே இருக்குங்க. இதுவும் 29 ரூபா ஏற்ற அப்புறம் தான் நம்ம கணேசனை கரீனா பீடன் இருக்கார், அவர்கிட்ட தான் அவர் தான் அவரோட அக்கௌண்ட்டில் அவரோட மொபைலில் வச்சு என்னோடய ஐடி போட்டு 29 ஆஃபர் போடும்போது இந்த ஒரு ஃபார்மஸ் வந்து பர்மனெண்ட்டாக கிடச்சிச்சு. இது கிடச்சி ரொம்ப நாள் ஆகிட்டு. அப்போ எனக்கு ஸ்கின்னே அதிகமாக இதுக்கு கிடையாது. இதுதான் சரியான ஒரு ஸ்கின்னு. இது கோல்டு ரீச் ஆகணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். அப்போ இந்த ஒரு ஏகே வந்து இந்த ஒரு ஃபார்மஸ் வந்த பிறகு தான் இந்த ஃபார்மஸ் எடுத்தேன். அது இப்போ இது வந்து ரீசெண்டாக இந்த ஃபார்மஸ் எடுத்தேன் கில்டு டோக்கனில் தான். அப்புறம் இது இதுலேயே ஃப்ரீயாக கொடுத்தான்னு நினைக்கிறேன். இதுவும் ஃப்ரீயாக கொடுத்ததை நினைக்கிறேன். இது ஒரு புய்யா எலைட் பஸ்ஸில் உள்ளது. அந்த எலைட் பஸ் இதில் புயா பஸ் டோக்கன் ஓப்பன் பண்ண ஒரு எலைட் பஸ்ஸு என்னது ஃபார்மஸ் ஃப்ரீயாக கொடுத்தான். 7 ஃபார்மஸ் இருக்குது. எக்ஸாமேட் இதுதாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பெங்களூர் இருக்கும்போது ஓனரோட அண்ணன் பையன் 6 டைமண்ட் இருந்துச்சு. அப்போ கிரேட் ஓப்பன் பண்ணும்போது இது பர்மனெண்ட்டாகவே கிடச்சிச்சு. செம்ம சாக்கிங்கு. கிரேட்டு எக்ஸாமேட் நம்மகிட்ட 5 இருக்குது. இது வந்து ஒரு வெப்பன் ராயல் லெஜெண்டரி எக்ஸாமேட்டு. அப்புறம் இது ஒரு இது எதுக்கோ கொடுத்தான்னு நினைக்கிறேன். இது புயா இந்த ஜாம்பி டோக்கன் அது ஓப்பன் பண்ணி எடுத்தேன். A94 இது வந்து இங்கு பட்டுருது, சாரி வெப்பன் ராயல். இது வந்து என்னோடய பாட் அக்கௌண்ட் லாகின் பண்ணிவிட்டு கரெக்டாக கோவிட் டைம், ரெண்டாவது கோவிடு பாட் அக்கௌண்ட் ஆடிட்டு கடைசியில் இந்த என் அக்கௌண்ட் ஆடி நான் ஸ்பின் பண்ணும்போது பக்கா கங்க்ராச்சுலேஷன்ஸ் கிடச்சிச்சு. அப்புறம் இங்கு பட்டுருது. இது வந்து நான் டைமண்ட் ஸ்பின் பண்ணி எடுத்தேன். இது ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் 5 ஸ்பின்னு எவ்வளோ 440 டைமண்ட் எவ்வளோ வந்துச்சு தீபாவளி டைமில் அதை எடுத்தேன். இது ஃப்ரீயாக கொடுத்தான் கேம் ப்ளே பண்ணி. அப்புறம் இது வந்து இந்த ஜாம்பி டோக்கன் அடித்து எடுத்தது. இது ஒரு கோல்டு ராயலு, இது ஒரு கோல்டு ராயல் தான் நினைக்கேன். இது ஒரு இதில் ஃப்ரீயாக கொடுத்தான். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு ஒரு ஸ்கின் எடுத்தேன். புயா பஸ் இது A94 வந்து A94, அதாவது நம்மகிட்ட வந்து 8 இருக்குது. பிளாஸ்மா வந்து 2 இருக்குது, ரெண்டுமே எலைட் பஸ் தான். ஏவிஜி இது வந்து இப்போ ஃப்ரீயாக கொடுத்தான். இது வெப்பன் ராயலு, இது எதுக்கோ கொடுத்தான், இது ஒரு ஏதோ கொடுத்தான். எத்தனை ஏவிஜி இருக்குது? 7 இருக்குது. இந்த ஒரு கன் ஸ்கின் வந்து தான் ஃபேடல் ஈவெண்ட் வருது பார்த்தீங்களா. நான் ஃபேடல் ஈவெண்ட்டில் வந்து அப்போ வரும்போது இப்போ வந்து ஸ்ப்ரீ பின் கொடுக்க மாட்டேங்கான். 2020 போட்டிருக்கான் பாருங்க மேலேயே. ஃபேடல் ஈவெண்ட் வந்து இப்போ வந்து ஸ்ப்ரீ பின் கொடுக்க மாட்டேங்கான். அப்போ ஸ்ப்ரீ பின் கொடுத்துருந்தான். பழைய பிளேயர்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பழைய பிளேயர்னு போடுங்க, ஏதோ ஒன்று போடுங்க. எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு ஏவிஜி வந்து அப்போ ஸ்ப்ரீ பின் கொடுக்கும்போது டக்குன்னு கங்காச்சு, டக்குன்னு போய் விழுந்துட்டு என்னடா எனக்கா அப்படின்னு இருந்துச்சு. இந்த ஒரு ஃபேராஃபிலுக்கு மட்டும் தான் என்கிட்ட ஸ்கின்னே கிடையாது. அதாவது நஞ்சன்டி ஸ்கின் கிடையாது. 3 ஸ்கின் இருக்கு பாருங்கள். என்ன இது எதுக்கோ கொடுத்தான், இது எதுக்கு கொடுத்தான் தெரியல. இது எலைட் பஸ் நினைக்கிறேன். புயா பஸ், புயா பஸ் இது. அப்புறம் இந்த ஒரு ஸ்கின் பேர் ஏதோ ஒரு பேர், ஐயோ நம்மளுக்கு பேர் படிக்க வர மாட்டேங்குது, சாரி. இது எத்தனை இருக்குன்னா இது வந்து புயா பஸ் தான். இது வெப்பன் ராயலு, இது புயா. இது வந்து கிரேட்டு எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் வரும்போது கிரேட்டு ஓப்பன் பண்ணி எடுத்தேன். இதுவும் அதுதான் கிடச்சிச்சு. இது வந்து எத்தனை இருக்குது? 5 ஸ்கின் இருக்குது. G36 இது ஃப்ரீயாகவே கொடுத்தோம். ஒரு ஸ்கின்னு தான் இருக்கா? அப்பாவீங்களா. சரி, G36. அடுத்து எங்கடா அது? இதெல்லாம் பார்த்தாச்சுல்ல? பார்த்தாச்சு. SKS இது ஒரு வெப்பன் ராயலு. இது புயா பஸ். இது வந்து ஒரு கோல்டு ராயல். இது கோல்டு 3 ரீச் ஆகணும். இதுவும் கோல்டு 3 ரீச் ஆகணும் தான் கொடுத்தது அன்றைக்கி. இது ஒரு இதில் கிடச்சிச்சு. இது இப்போ பழைய வெப்பன் ராயல். மொத்தம் 6 கிரேட் 6 இருக்குது. ஓகேங்களா. எஸ்பிடிக்கு பழைய பேர் ட்ராகனோவா. அது யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பழைய பிளேயர்னா தெரியும் எஸ்பிடின்னு இப்போ. அதுக்கு முன்னாடி அது ட்ராகனோவானா ஏதோ ஒன்று இருந்துச்சு. 2 ஸ்கின் இருக்குது. ரொம்ப நாளாக இந்த ஸ்கின்னு கிடையாது. இப்போ ரீசெண்டாக தான் இந்த ஒரு ஸ்கின் எடுத்தேன். இதுவும் இதை ஓப்பன் பண்ணி எடுத்தேன்னு நினைக்கிறேன். உட்பெக்கர் இது வந்து பழைய பிங்க் டைம் வந்து இப்போ ரீசெண்ட் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அந்த இதில் நான் இதை எடுத்தது லெஜெண்டரி ஸ்கின்னு. ஓகே, 5 இருக்குது. இல்லை நார்மல் ஸ்கின். இது ஏதோ ஒரு ஸ்கின்னில் கொடுத்தாலும் இது எதில் கொடுத்தாலும் சரியாக ஞாபகம் இல்லை. எஸ்பி அதாவது ஏசி ஏடி லொக்ஸா ஐயோ ரோலக்ஸா என்னது ஏசி ஏடியா ஏசி ஏடியா ஏதோ ஒன்று. ஆமாம், ஏசி ஏடி. இது வந்து எதுனா தீபாவளி பஸ் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தீபாவளி பஸ் போட்டேன், அப்போ இது எடுத்தது. இந்த ஒரு இது ஏதோ ஒரு கிடைச்சான். இது எதுலையோ கொடுத்தான், எதுலையோ கொடுத்தான். எத்தனை இருக்குன்னா 5 இருக்குது. இது வந்து டைமிங்ஸ் கொடுத்துருக்கான். இப்போ என்கிட்ட 4 ஸ்கின் இருக்குது. ஏசிஏடியா M60 machine கன்னா, சரி மிஷின் கன்று, M24 M249 இது ஒரு ஸ்கின்னு தான் இருக்குது. M60 இது மறக்க முடியாது. 5 ஸ்கின் இருக்குது.
இது 2021 தீபாவளி வந்து தான் இந்த 5M60, அப்புறமா இந்த ரோஸ் கலர் UMP, அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு கன் ஸ்கின் கொண்டு வந்தானே, என்ன கன் ஸ்கின், இந்த பெட்டுலாம் கொண்டு வந்தான். அதில் ஏதாவது ஒன்று இல்லை, அது எல்லாமே எடுத்துக்கிடுங்கன்னு கொடுத்தான். அப்புறம் அந்த M60 தான் எடுத்தேன். என் ஐடியா பாடலை, என் ஃப்ரெண்ட் ஐடியா ஆடிட்டு இருந்தேன் அப்போ. அப்புறமா என் ஐடிக்குள்ளே வந்து இந்த இதை வந்து இவங்க எடுத்தேன். அப்புறம் இது ஒரு எலைட் பஸ், சாரி புய்யா பஸ். இது ஒரு வெப்பன் ராயலுங்க, பழைய வெப்பன் ராயல் இதெல்லாம் பாதி இது நான் பழைய வெப்பன் ராயல் தான் எடுத்து வச்சுருப்பேன். இப்போ உள்ள வெப்பன் ராயலோட பழைய வெப்பன் ராயல் தான் நம்மகிட்ட வேறு லெவலில் இருக்கும். இதுதான் கிடச்சிது சார். அப்போலாம் கொடுக்குறது பெரிய விஷயம் சார், மறக்க முடியாது. அப்போலாம் டைமண்ட் வெப்பன் ராயல் டோக்கன் கொடுக்கணும், இல்லைன்னா டைமண்டை கொடுக்கணும். கோல்டெல்லாம் கொடுக்க முடியாது. எத்தனை ஸ்கின்னு? 5 இருக்குது. இது வந்து ஒரு வின்டர்லாண்டுக்கு தான் கொடுத்தான்னு நினைக்கிறேன். இது ஒரு கிரேட்டில் கிடச்சிச்சு. இந்த ஒரு கன்று ஏதோ ஒரு ஃப்ரீயாக கொடுத்தான், டோக்கனில் ஏதோ ஒரு கொடுத்தான். 2 ஸ்கின் இருக்குது. அடுத்த UMP வந்து என்கிட்ட கரெக்டாக 8 இருக்குது. 8ம் இது வந்து புயா பஸ், ஓகேங்களா. இது புயா பஸ் ஓப்பன், புயா பஸ் போடும்போது கிடச்சிச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு எவா இதுக்கு வந்தது. ஃபஸ்ட்டு எவானா இதுதான், அதாவது லெவல் போடுறது UMP. இது நான் அப்போவுமே வெறித்தனமாக அடித்து ஆடி லெவல் போட்டேன். இது திரும்பி ரிட்டன் பேக் வரலன்னு நினைக்கேன். ஃபஸ்ட்டு கோவிடில் வந்தது, கொரோனா டைமில். இது ஒரு இதில் ஈவெண்ட்டில் எடுத்தது. அப்புறம் இது வந்து கோல்டுன்னு நினைக்கேன். இதுவும் கோல்டு ராயல் தான். கோல்டுன்னா அந்த கோல்டு 30 ரீச் ஆகணும்னு நினைக்கேன். இது ஒரு புயா பஸ்ஸில் கிடச்சிச்சு, இது எதுலையோ கிடச்சிச்சு. இது வந்து இந்த ஜாம்பி டோக்கன்லேருந்து எடுத்தது. MP5 இது ஒரு ஈவெண்ட்டில் அது நல்லா பேத்துக்கு தெரியும் நினைக்கிறேன். அது எந்த ஈவெண்ட் தெரியல, கிடச்சிது. அது இது ஒரு கோல்டு 3 ரீச் ஆகணும். CR7 MP5, அப்பா ஃபஸ்ட்டு MP5 கொடுத்தோன்னா வாழ்க்கையில் இதுதான் ஃப்ரீயாகவே கொடுத்தான். பெரிய விஷயம். MP5, இந்த MP5லாம் கொடுப்பானா நான் நினச்சி பார்க்கல, அப்போ கொடுத்தான். இது ஒரு இதில் கிடச்சிது. பழைய வெப்பன் ராயலு 7 ஸ்கின் இருக்குங்க. அப்புறம் இந்த VSS இதுவும் எதில் ஓப்பன் பண்ணி எடுத்தேன், கில்டு டோக்கன் இருக்குது பார்த்தீங்களா, கில்டு டோக்கன் ஓப்பன் பண்ணி எடுத்தது. அந்த கில்டு டோக்கனில் ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது பர்மனெண்ட்டாக கிடச்சிச்சு. ஒன்று தான் இருக்குது. அது VSS வந்து பழைய டைமில் வந்து வேறு லெவல் அடிக்கும். ஞாபகம் இருக்கா? பொட்டு பொட்டு பொட்டுன்னு பிளாக் கலரில் டேமேஜ் கொடுக்கும். எங்கே இருந்தாலும் இது ஹேக்கர் அடிக்கிற மாதிரி அடிக்கும். MP40 என்கிட்ட எத்தனை இருக்குது தெரியுமா? 7 MP40 இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கிரேட்டில் ஓப்பன் பண்ணி எடுத்தது இந்த ஒரு MP40 தாங்க, ஜோக்கர் MP40. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த MP40. இது ஒரு கிரேட்டில் ஓப்பன் பண்ண நினைக்கிறேன். இதுவும் கிரேட்டு தான் நினைக்கிறேன். கிரேட்டு இது எதுலையோ கிடச்சிச்சு, இதுன்னு தெரில, ஞாபகம் இல்லை. 7 இருக்குது. P90 நம்மளோட லெஜெண்டரியே இருக்காது. 7 ஸ்கின் இருக்குது. எல்லாம் ஒரு இதில் தான் கொடுத்தது. எந்த இதுன்னு சரியாக ஞாபகம் இல்லை. இது அசசன் இந்த இது வந்துச்சு, அதில் கொடுத்தது. இது இதில் தெரியலையே, நல்லா இருக்குது. இந்த ஒரு கன்னுக்கு ஸ்கின்னு கிடையாது. CG15. அப்புறம் இந்த ஒரு டாம்சன், இது ஒரு டைமண்ட் டாப் அப் 4 கிரேட் இருக்குது, 4 இருக்குது. ஒரு டைமண்ட் டாப் அப்பு. இது வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் வரும்போது பாக்ஸ் வெப்ப அந்த கிரேட் எடுத்து ஓப்பன் பண்ணி பர்மனெண்ட் எடுத்தேன். இது ஒரே ஒரு கிரேட்டில் கிடச்சிச்சு. 2021ன்னு போட்டிருக்கு பாருங்கள். 10ஆம் மாதம் 1ஆம் தேதியா அப்படின்னு தானே போட்டிருக்கு, என்னவோ. இது ஒரு டைமண்டில் கிடச்சிச்சு. இது ஏதோ ஒரு இதில் கிடச்சான், சரி ஃப்ரீயாக கொடுத்தான். 4 இருக்குது, விட்ரு 1 தான் இருக்குது. இது வந்து ரம்ஜானுக்கு ஃப்ரீயாக கொடுத்தான்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஒரு மேக் 10 மேக் C10, இது வந்து ஒரு புயா பாஸ். இது வந்து எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் வரும்போது நான் கிரேட் ஓப்பன் பண்ணி எடுத்தது. இது ஒரு கோல்டுக்கு ரீச் ஆகுனா இது ஏதோ ஒரு ஃப்ரீயாக கொடுத்தான். மொத்தம் 5 இருக்குது மேக் 10. இங்கே ஒன்று இருக்குது, இது ஒரு ஸ்கின்னு தானே, 5 இருக்குது. இந்த ஒரு ஸ்கின்னு, அதாவது 2 தான் இருக்குது. இது வந்து ஞாபகம் இருக்கா, தீபாவளிக்கு hundred limit diamond royale voucher, 100 limit gold royale voucher, இங்கே போட்டு வவுச்சர் கொடுத்தானே அவருக்கு. அப்போ அந்த இது ஓப்பன் பண்ணி எடுத்தேன் வெப்பன் ராயலில். இது வெப்பன் ராயல்னா வெப்பன் ராயலும் கொடுத்தான், ரெண்டு ரெண்டாக கொடுத்தான். அந்த டைமில் ஆடி இதை எடுத்தது. ஸ்கின்னு நல்லா இருக்குல்ல, இது ஒரு ஸ்கின்னு உண்டு. அவ்வளோ 2 ஸ்கின்னு தான். அப்புறம் M10, இது இப்போ தாங்க ரொம்ப நாள் கழித்து எடுத்தேன். கிட்டத்தட்ட எத்தனை 4 ஸ்கின் இருக்குது, பல நாள் பல வருடங்கள் கழித்து எடுத்தது. இது வந்து நம்ம ஜாம்பி டோக்கனில் எடுத்தது. அப்புறம் இந்த ஒரு ஸ்கின் வந்து 5 இருக்குது. BMCL ஏதோ ஒன்று 5 ஸ்கின் இருக்குங்க. ஓகேங்களா, 5 ஸ்கின் அவ்வளோ ஒருத்து கிடையாது நினைக்கிறேன். ஒரு வேலைக்கு நான் என்கிட்ட ஸ்கின்னே கிடையாது. அப்புறம் இந்த ஒரு SAG7 இது வந்து நம்மளோட லெஜெண்டரி ஸ்கின் எதுவும் கிடையாது. மொத்தம் 5 ஸ்கின் இருக்குங்க. இது ஒன்று பழைய எலைட் பஸ், பழைய எலைட் பஸ் ரீசெண்டாக வந்த எலைட் பஸ் உள்ளது. சார்ஜர் பூஸ்டர், இதெல்லாம் ஏதோ ஒரு கிரேட்டில் ஓப்பன் பண்ணதான் நினைக்கிறேன். சரியா ஞாபகம் 2 இருக்குது. அந்த பொட்டு பொட்டு வெடிக்கிற சரவெடி, இது வேறு ஏதோ ஒரு வெடியை. இது ஒரு ஃபஸ்ட்டு சீசன் புய்யா பாஸ். இது அது ரீசெண்டாக எத்தனை சீசனில் புய்யா பாஸ் போட்டேன்னா இது ஃப்ரீயாக கொடுத்தான்னு நினைக்கிறேன். 3 இருக்குது. ஓகே, என் தலை வந்துட்டான்லாம் AWM sniper, 4 skin இருக்குது. இந்த இதுவும் தீபாவளிக்கு ஃப்ரீயாக 100 லிமிட்டு இங்கு போட்டு வச்சுருக்கும்போது லாஸ்ட்டு இங்கே போட்டு இதுதான் நினைக்கேன். வெப்பன் ராயில் இந்த இது ஒரு வெப்பன் கொடுத்தான். டாப்பு எடுத்துக்கிட்டேன். இது எப்பா மறக்க முடியாது இதெல்லாம். அப்புறம் இதெல்லாம் ஒரு இதில் கொடுத்தது தான். மொத்தம் 4 இருக்குது. கார் 90, கார் 98K, இது ஒரு இதில் கிரேட் ஓப்பன் பண்ணி எடுத்ததா என்னன்னு தெரில. இது வந்து free fire மேக்ஸுக்கு வாங்க, அப்போ தான் அந்த கன் ஸ்கின் கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 15 மேட்ச் ஏதோ ஒன்று ஆடும்போது கிடச்சிச்சு. இப்போ 5 ஸ்கின் இருக்குது மொத்தம். இது ஒரு எலைட் பஸ்ஸில் உள்ளது. மொத்தம் 5 ஸ்கின் இருக்குங்க. ஸ்னைப்பர், அப்பா இது 2021லப்பா லீவு கொரோனா டைம் லீவுன்னு சொல்லிட்டு வீட்டில் கிடந்து இந்த ரம்ஜானுக்கு ஃப்ரீயாக கொடுத்தான் இது. அப்போ எடுத்தேன். இது பழைய ஏதோ அந்த ரேங்க் டோக்கனுக்குள்ளது. 5000 டோக்கன் அவ்வளோ 5000 6000 கொடுத்து இந்த இதை எடுத்தேன்னு நினைக்கிறேன். Car 90 sorry M24. எப்பா இந்த ஒரு ஸ்கின்னு நிறைய பேர்த்த இப்போ லெஜெண்டரி இருக்கானே தெரில. இது வெப்பன் ராயல், இது 50 லக்கு 45 லக்குலேயே கிடச்சிச்சு பழையது. இந்த ஒரு கன்னுக்கு ஸ்கின்னே கிடையாது. இப்போ இந்த கன்னுக்கு இப்போ நான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்க புய்யா பஸ்ஸு, இந்த ஸ்கின்னு இப்போ கிடச்சிரும். இப்போ போட்டிருக்குது. இது வந்து கோல்டு 3 ரீச் ஆனது கொடுத்தான். இது பர்மனெண்ட்டாகவே இப்போ கிடச்சிரும் எனக்கு. நான் புய்யா பஸ் போட்டிருக்கேன் இந்த சீசன் புய்யா பஸ்ஸில் இது கிடச்சிரும். ஓகேங்களா.
இந்த ஒரு பிஸ்டலுக்கு ஒரே ஒரு ஸ்கின் இருக்குது. இதெல்லாம் அப்போ கோல்டு 3க்கு ரீச் ஆகும்னா இந்த ஒரு கன்று கொடுத்தான். இது வந்து புயா பஸ்ஸில் உள்ள ஸ்கின்னு. மொத்தம் 2 இருக்குது இதுக்கு. இது ஒன்று டைமிங்ஸு, இது பர்மனெண்ட்டு. இதுக்கு ஸ்கின்னு கிடையாது. இதுக்கு வந்து M500. மொத்தம் எத்தனை ஸ்கின் இருக்குது தெரியுமா? 3 ஸ்கின் இருக்குங்க. எவ்வளோப்பா? 3 தானாமா. இது கோல்டு 3 ரீச் ஆகணும். இது எதுக்கோ கொடுத்தான். இது புய்யா பஸ் உள்ளதுன்னு நினைக்காம, இது புய்யா பஸ் உள்ளது. ஒரு எந்த ஒரு கன் ஸ்கின் M1917. இதுக்கு லெஜெண்டரி ஒரு ஆட்டை கொடுத்தான். நான் அதை எடுக்காமல் விட்டுட்டேன். 20 போயா எவ்வளோ அடிங்கன்னு கொடுத்துருந்தான். சார் அதை எடுக்காமல் விட்டுட்டேன். USB 2 இது ஒரே ஒரு ஸ்கின்னு தான் இருக்குது. கோல்டு 3 ரீச் ஆகணும் போது அப்போ கொடுத்தான். ஏ இவங்க வேறு பேச விடுங்கடா. கோல்டு 3 ரீச் ஆகும்போது கொடுத்தான். அப்புறம் அந்த பொட்டு பொட்டு அடிக்கிற சரவெடி, இது வந்து ஒரு வெப்பன் ராயல். இப்போ ரீசெண்டாக வந்தது தான். அப்புறம் இதெல்லாம் ஒரு இதில் ஓப்பன் பண்ணி எடுத்தது. மொத்தம் எத்தனை இருக்குது? 3 இருக்குது. ட்ரீட்மெண்ட் கன்று ஒரு எலைட் பாஸ், இது ஒரு எலைட் பாஸ். 2 ஸ்கின் இருக்குது. ஓகேங்களா? வேறு இதில் ஸ்கின் கிடையாது. Okay, pan skin. Pan skin மொத்தம் நம்மகிட்ட 20 இருக்குது. இது ஃபஸ்ட் சீசன் புயா பாஸ். இது எதுலையோ கொடுத்தான். இது தெரில. இது ஒரு புயா பாஸில் உள்ளது. இது எதில் உள்ளது தெரில. இது எதில் உள்ளது தெரில. இது அனிவர்சரியை நினைக்கேன். இது எதில் கொடுத்தான்னு தெரில. மணிஸ்ட்டு. இது எப்போ விண்டர்லாண்டு நினைக்கேன். இது புயா பாஸ். இது மோக்கோ. One punch man. One punch மேன்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு பழைய பிளேயர் தான் தெரியும் நினைக்கிறேன். ஒன் பஞ்ச் மேனுக்குலாம் ஃப்ரீயாக கொடுத்தான். இது ஒரு எதுலையோ ஃப்ரீயாக கொடுத்தான். இந்த ஒரு பேன் ஸ்கின் 2020 போட்டுருக்கு பாருங்க. கிளாசிக் மேட்ச்சில் ஒரு பயம் அடிங்க, இந்த ஒரு பேன் ஸ்கின் கொடு, இந்த ஒரு பேன் ஸ்கின் கிடைக்கும் அப்படின்னா பெரிய வாரே நடந்துச்சு இந்த பேன் ஸ்கின் எடுக்கிறதுக்கு. அப்பா நான் என்னோடய ஃப்ரெண்டு பாட்டை கொண்டுலாம் கொண்டு வந்து போய் அடித்தேன். கடைசியில் கடையில் வச்சு அடித்தேன் பெங்களூரில். அந்த ஒரு பேன் ஸ்கின் எடுத்தேன். செம்ம லெஜெண்டரி பேன் ஸ்கின். அப்போ லெஜெண்டரியில் கொடுத்தது இந்த ஒரு பேன் ஸ்கின் தான். செம்ம ஷாக்கிங்கு. எப்பா இந்த ஒரு அப்போ அந்த free fireல அப்போ அந்த ரேங்க் பிஆர் கிளாசிக் மேட்ச்சே ஏதோ ஒரு பெரிய வார் மாதிரி நடந்துச்சு. எல்லா ஸ்னைப்பர் பிளேயர்லாம் அப்போ அந்த கிளாசிக் மேட்ச் தான் இறங்கியிருந்தாங்க. 20 ஸ்கின் இருக்குது. CR7 இது FF token மொத்தம் 20 இருக்குது. அப்புறம் இந்த ஒரு கத்தி ஸ்கின், இது ஒரு புயா பாஸ், இது ஒரு ஃப்ரீயாக கொடுத்த ஈவெண்ட், இது ஒரு புயா பாஸ், இது ஒரு ஃப்ரீயாக கொடுத்தது, இது ஒரு ஃப்ரீ, இது ஃப்ரீ, இது ஃப்ரீ கிடையாது, ஏதோ ஈவெண்ட்டில் கொடுத்தானோ தெரில, இதில் கொடுத்தான்ட்டு. இது ஃப்ரீ தான், இது ஃப்ரீயாக தான் கொடுத்தான், இது ஃப்ரீயாக தான் கொடுத்தான். இதுதான் ரொம்ப நாள் வச்சுருந்தேன். இது ஒரு இதில் ஃப்ரீயாக கொடுத்தான். இது FF token, இது ஃப்ரீ, இது ஃப்ரீ, ஃப்ரீ, ஃப்ரீ. 17 ஸ்கின் இருக்குங்க. இந்த ஒரு பேட் ஸ்கின், இதுதான் தேர்ட் சீசன் தேர்ட் ஆனிவர்சரிக்குள்ள உள்ளது. பேட் ஸ்கின், சரியான பேட் ஸ்கின். இது ரிட்டன் பேக்கே வரல. இது யார்ட்டெலாம் இருக்குது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட பண்டல்லாம் நான் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் கொடுத்துட்டேன். இந்த ஒரு தேர்ட் சீசன் பேட் ஸ்கின் மட்டும் இன்னும் என்கிட்ட பேர் சொல்லி கிடக்கு. இது ஒரு 24 கிடக்கு மட்டும் என்கிட்ட. இது ஒரு ஐயா, இது எதில் கொடுத்தா? ஹைப்பர் புக்கு. இது ஒரு கிறிஸ்மஸ்க்குள்ளது, இது ஒரு தீபாவளி, இது ஒரு ரீடியம் கோடு, இது ஒரு டைம் டாப் அப்பு. இதெல்லாம் சரி, இதெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போகிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இது ஒரு புய்யா பஸ். இதை பாருங்கங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. நான் நினச்சதோட பல்காக லென்த்தாக போகுது. 24 ஸ்கின் இருக்குது. இது கட்டனா ஸ்கின்னு, மிஸ்ஸி ஷாப்பில் எடுத்தேன். இது எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டு. இது வெண்டர்லாண்டுக்கு ஃப்ரீயாக கொடுத்தான். இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் கோடாரி ஸ்கின்னு, கட்டானா ஸ்கின் 5 இருக்குது. கோடாரி தான் நம்மகிட்ட வெறித்தனமாக 8 இருக்குது. இது வந்து புயா பஸ், ஃபஸ்ட் சீசன் புயா பஸ். இது வந்து ஃப்ரீயாக ஒரு இதில் கொடுத்தான். இதுவும் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டு, இதுவும் ஃப்ரீயாக எடுத்தேன். ஏதோ ஒரு இதில் எடுத்தேங்க. இது புயா பஸ் தான், இது ஒரு இதில் கொடுத்தான். மொத்தம் வந்து 8 இருக்குங்க. இந்த ஒரு கத்தி ஸ்கின்னு பச்சை, இது ஒரு ஃப்ரீயாக தான் கொடுத்தான். பார்த்துக்கிடுங்க, இதெல்லாம் டக்கு டக்குன்னு காட்டுறேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகுது. இது எத்தனை இருக்கு? 4 இருக்குது. அப்புறம் பீஸ்ட் ஸ்கின் நம்மகிட்ட சுத்தமாக ஸ்கின்னே கிடையாதுங்க. ஓகே, கிரேனைடு நான் அப்படியே காத்துருந்தேன். 42 கிரேனைட் இருக்குங்க. எப்பா 42 இருக்காடா அப்படின்ட்டு இருக்கு. இது இதே 20 நிமிஷத்துக்கு ஓடிட்டு 42 ஸ்கின்னு. குளோவால் 15 இருக்குது. இப்படி பார்த்துக்கிடுங்க, ஓகேங்களா? இது டக்கு டக்குன்னு காட்ட முடியாது. குளோவால் இருங்க, இப்படி கட்டிடுவோம். இது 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 எல்லாம் எலைட் பஸ் புயா பஸ்ஸில் உள்ளதாக இருக்கும். 15 குளோவால், ஓகேங்களா? அப்புறம் இது ஒரு புயா பஸ், இது 2 இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் கொடுத்தோம். இது ஒரு இதில் இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு ஸ்கின்னு கிடச்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு தான் நினைக்கேன். ஓகே, அப்புறம் நம்ம வேறு என்ன காட்டணும்? எமௌண்ட்டை காட்டிடுவோமா? எல்லாத்தையும் வந்துட்டு எமௌண்ட்டையும் சேர்த்து காட்டிடுவோம். மொத்த கலெக்ஷன் ஒரே டைமாக காட்டிடுவோம். இல்லை வேண்டாமா? ஓகே, அதை நம்ம அப்புறம் காட்டிக்கலாம். எனக்கு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். Bye, see you, tata. So என்னோடய கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்கும், பார்த்துக்கல. ஸோ இதுக்காக ஒரு லைக் பண்ணிக்கிடுங்க. Okay, bye, see you, tata.